ஏழாவது கேள்விக்கு வந்துருவோம். ஒரு சூடேற்றி, ஹீட்டர், வாட்டர் ஹீட்டர், ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகுகள், 3 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகு மின்சாரத்தை பயன்படுத்தும்? 6th new புக்ல அதே மாதிரி 2022 2023ல கேட்டிருக்காங்க, டெட் பேப்பர்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. சரிங்களா? ஸோ பாருங்களேன், நல்லா கவனிங்க. நம்ம எத்தனையோ முறை சொல்லிட்டோம், எப்பவுமே நீங்க ஒரு கணக்கு போடுறீங்கன்னா யூனிட் சேமா இருக்கணுங்க. கரெக்டா இல்லையா? கரெக்ட். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், 40 நிமிஷம் ஒரு ஹீட்ரு வந்து 40 நிமிஷம் ஓச்சுன்னா 3 யூனிட் மின்சாரம் பிடிக்கும்னு சொல்றாங்க. அடுத்தது 2 மணி நேரம்னு சொல்லிட்டாங்க. ஒன்று ரெண்டுத்துலேயுமே மணியில் இருக்கணும், இல்லை ரெண்டுமே நிமிஷத்தில் இருக்கணும். ஒன்று மணிலையும் இன்னொன்று நிமிஷத்துலையும் வந்தால் கணக்கு போட முடியாதுங்க. இதுல எந்த கணக்குமே போட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று ரெண்டுத்தையும் அவராக மாற்றணும், இல்லை ரெண்டுமே நிமிஷமாக மாற்றணும். நான் என்ன சொல்லுவேன், பெருசை சின்னதா மாற்றுருங்க, அதான் ஈஸி. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கணக்கு போடுவோம். இப்போ இது 40 நிமிஷத்து இருக்குது, இது 2 மணி நேரம் இருக்குது. 1 மணி நேரம்ன்றது 60 நிமிஷம், கரெக்டா? அப்போ 2 மணி நேரம்ன்றது 60 60 120 நிமிஷம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, நான் யூனிட் சேமாக மாற்றிட்டேன். 40 நிமிஷத்துல 3 யூனிட் மின்சாரம் பயன்படுது. அப்போ 120 நிமிஷத்துல எத்தனை யூனிட் மின்சாரம் பயன்படுத்தும்? இதான் கேள்வி. புரியுதா? நான் என்ன பண்ணேன்னு புரிஞ்சிச்சா? இப்போ வாங்க இங்க எழுதலாம். இங்க என்ன ஆகுதுன்னா நிமிஷம்னு கொடுத்துருக்காங்க, இங்கே அலகு யூனிட்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 40 நிமிஷத்துல 3 யூனிட் மின்சாரம் பிடிக்குன்ட்டாங்க. அடுத்ததா 2 மணி நேரம்னு சொன்னாங்க. அந்த 2 மணி நேரத்தை நான் 120 நிமிஷமா கன்வெர்ட் பண்ணிட்டேன். 120 நிமிஷத்துல எத்தனை யூனிட் மின்சாரம் போகும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. எழுந்து புரிஞ்சிருச்சா? அந்தந்த இடத்துக்கு நேராக அந்தந்த வேல்யூஸ் போட்டுட்டேன். இப்போ யோசிங்க, டக்குன்னு யோசிங்களேன். 40 நிமிஷன்றது 40ன்றது அதாவது எப்படி சொல்றது, 40 விட 120ன்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரெக்டா? 40ல இருந்தது 120ன்னா அதிகரிச்சிருக்கு வேல்யூ. அப்போ 40 நிமிஷத்துல 3 யூனிட் மின்சாரம் நம்ம வீட்டில் பயன்படுதுன்னா 120 நிமிஷம் வாட்டர் ஹீட்டர் ஓச்சுன்னா கண்டிப்பா 3 விட அதிகமாக தானே கரண்ட் இசிக்கும். ஆமாவா இல்லையா? ஆமா ஜாமி. அப்ப ரெண்டு பக்கமும், சரிங்களா, ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரியோ சேமா தான் இருக்கணும். ஒன்று அதிகரித்தல் ஒன்று குறைதெல்லாம் வரக்கூடாது, வந்தால் அது வேற. ஓகேவா? ஸோ ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ குறையிற மாதிரியோ வந்துட்டாவே நீங்க ஒரு கோலத்தை போட்டுருங்க. கிராஸா போட்டுட்டு எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை, 120லையும் 3லையும், அப்ப அந்த 120ஐயும் 3ஐயும் பெருக்கிங்க. எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கு, தோ இருக்குதே 40 கூட எக்ஸ் இருக்குது, அந்த 40 வகுத்துருங்க. சுருக்கணும் 5 ரூபா, 0க்கு 0 கேன்சல். ஓர் 4 4 3 4 12, 3 3 9, 9 யூனிட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தா அடடே ஆப்ஷன் ஏ கரெக்டாக இருக்குதுங்க. அவ்வளோதான், சூப்பரு. தெளிவாயிடுச்சா?